ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகா. இது வந்து மாநில நெடுஞ்சாலை, ஸ்டேட் ஹைவே. இந்த ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதாவது இந்த ஹைவே வந்து குருவார்பட்டி, இதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மங்கம்மா சாலையில் இருக்கக்கூடிய இடம்தான் நூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவு. விவசாயம் தற்சமயம் நடந்துட்டு இருக்கு ஒரு சில இடத்துல. சில இடங்களில் கொஞ்சம் கருவ மரமாக நிற்கிது. நல்ல தண்ணி ஊற்றுள்ள இடம். காரணம் கிராமத்தோடு சேர்ந்து இருக்குங்க, கம்ப்ளீட் கிராமத்தோடு சேர்ந்து இருக்குது. ஒரு ஏக்கருக்கு ஐந்து லட்ச ரூபா கேட்காங்க, ஒரு சென்ட்டுக்கு ஐயாயிரம் ரூபா கேட்குறாங்க. மொத்தமே கையெழுத்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐந்தே ஐந்து கையெழுத்து, ஒரு குடும்பத்தை சார்ந்த கையெழுத்துன்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. ஸோ இது ஸ்டேட் ஹைவேலேருந்து உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் தான். இதே இது வந்து இந்த லேண்ட் வந்து ஒரு ரெண்டாயிரம் அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த லேண்டு. இது மங்கம்மாச்சாரியாக்கும். ஸோ இந்த லேண்ட் பாருங்கள், உள்ளுக்கு இப்போ வந்து இந்த மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. அப்படியே அந்த சைடு வந்து தெரியுது வந்து அந்த மரம், குடமரமாக்கும். ஸோ இந்த ஸ்ட்ரீட்டில் இந்த மங்கம்மாச்சாரி நேரே போகும்போது நம்முடைய இடம் எங்கே முடியுதோ அடுத்த ஒரு கிலோமீட்டரில் மீண்டுமாக ஒரு தார் ரோடு, அதாவது முத்தையாபுரம் தார் ரோடு வந்து பஸ் ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகும். ஸோ அதுபோல் இந்த லேண்டோட பேக் சைடு, பின் சைடும் மண் ரோடு தச்சில் இருக்கிறதாக சொல்கிறாங்க. ஸோ இதில் ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள், நான் பாதையை உங்களுக்கு காணிக்கிறேன். இதெல்லாம் நம்ம லேண்டு தான், நம்ம லேண்டோடு சேர்ந்த இடம் தான். பாதையை பார்க்கும்போது இடதுபுறமாக உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு ஏக்கர் வந்து இருந்தாலும் ஒரு இருபது ஏக்கர் மட்டும் வலதுபுறம் ரோட்டுக்கு ஆப்போசிட் இந்த லேண்டோடு சேர்ந்து இருக்குதுங்க. மங்கம்மா சாலை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், முப்பது அடி பாதை எப்போவுமே. ஸோ இது அருப்புக்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் உள்ள அருப்புக்கோட்டையிலேருந்து, ஆனால் ஸ்டேட் ஹைவே. சரிங்க. இதுக்கு நீங்கள் அந்த எஸ்எஸ்ஸை நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நாகலாபுரம், அதாவது சோலார் யூஸுக்காக இதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு, ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் ஏக்கர் வேண்டாம், ஒரு நூறு ஏக்கர் நூற்றம்பது ஏக்கர் அப்படின்னு. உங்களுக்கு நூறு நூற்றம்பது ஏக்கர் வரும்போது உங்களுக்கு வந்து இடமும் வந்து விலையும் அதிகமாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஏக்கர்களே இந்த விலைக்கு வந்துச்சு. ஸோ இது வந்து ஊருக்குள்ளேயே, அதாவது ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இதுலேருந்து பார்த்தா வீடுகள் இருக்கிறது தெரியும். ஆப்போசிட்லாம் நீங்கள் இப்போ பார்க்கிங்க, இந்த முள்ளுகளுக்கு இடையிலே ஆப்போசிட்லாம் பார்க்கிங்க. அங்கேயும் வந்து மக்காச்சோளம் போட்டு இருக்காங்க. நம்ம இந்த லேண்டு, இது நம்ம லேண்டு, உள்ளேயும் மக்காச்சோளம் தான் போட்டிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு அருமையான ஒரு இடம் வந்து உங்களுக்கு விலை குறைந்த விலையில் நூற்றி ஐம்பது ஏக்கர்.
அதுவும் ஐந்து கையெழுத்து குடும்பத்தை சார்ந்தவங்கன்னு சொல்லுவாங்க. இந்த ஜம்பிங் இல்லைன்னு அவங்க தரப்பில் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ஈஸி போட்டு பார்த்துடலாம். உங்களுக்கு வந்து எஸ்எஸ் வேணும் அப்படின்னா இது நாகலாந்து, நாகலாபுரம் எஸ்எஸ். நாகலாபுரம் வந்து உங்களுக்கு இதில் வந்து ரெண்டு கிலோமீட்டர் இருக்குங்க. இதுவும் வந்து ஸ்டேட் ஹைவேலேயே தான் இருக்குது, ஹைவேஸ்லேயே இருக்குது நாகலாபுரம். இந்த Nagalapuram thirty three bar eleven K V capacity உள்ளது. ஸோ இதில் வந்து லோடு எப்படி என்ன அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துடணும். அப்படியே லோடு இல்லாட்டாலும் நீங்கள் இபியில் வந்து டெபாசிட் பண்ணியாச்சுன்னா அவங்க டிரான்ஸ்ஃபார்மர் அடிஷ்னல் டிரான்ஸ்ஃபார்மர் போட்டுருவாங்க. இது வந்து சோலார் வைக்கிறவங்களுக்கு இதை பற்றியான்னு தெரியும். சிலவங்க வந்து அங்கே லோடு இல்லை, லோடு ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை கிளியராக தெரிஞ்சவங்களுக்கு அந்த லோடு இல்லாமல் இருந்தாலும் நாம் டெபாசிட் பண்ணால் அந்த லோடை இது பண்ணிடுவாங்க. லேண்ட்லேருந்து வரும்போது இந்த வீடு, இது ஒரு சின்ன குளம், நிறைய இருக்குது குளம். ஜஸ்ட்டு ஒன்று ரெண்டு தான் நாங்கள் காணிக்கிறேன். அப்படியே வந்து கரெக்டாக ஒன்று ஒன்னேகால் கிலோமீட்டர் தாங்க. அதில் வந்து நம்ம ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலையில் வந்து நம்ம ஜாயிண்ட் ஆகிடலாம். இதுதான் மாநில நெடுஞ்சாலையில் வந்து நாம் ஏறணும் பாருங்கள். இது மாநில நெடுஞ்சாலை. ஸோ நண்பர்களே, உங்களுக்கு இது தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணலாம். இடத்தை கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களுக்கு இது சம்பந்தமாக ஈஸி பார்க்கறதுக்கு என்ன வேணுமோ அதுகளை வாங்கி தரோம். பாருங்கள், இடம் கிளியராக இருந்தால் மட்டும் நீங்கள் வாங்குவதற்கு முன் வந்தால் போதும். Okay, thank you.